தலித்துகளை வலதுசாரிகளின் பக்கம் கவர்ப்பதற்காக குறிப்பாக பிஜேபி நோக்கி ஈர்ப்பதற்காக அடிக்கடி அவர் கருத்துக்களை பற்றிய பேசுகிறார் ஒருவர் தலைவராக வேண்டும் என்பது அபாவி தலித்துகளை வளைத்துக் கொள்வதற்கான ஒரு சூது சூழ்நிலை இதில் புதுபோக்கு தமிழ்நாட்டை சார்ந்த தலித்துகள் ஏமாற மாட்டார்கள் என்பதை ஆளுநருக்கு தெரிவித்துக் கொள்ள இதில் இன்று சுவாமி சவேதானந்தாவுடைய நிகழ்வுகளில் பங்கேற்பதும் தலித்துகளை பற்றி கரிசனமாக பேசுவதும் தலித்துகள் முதல்வராகவே என்றும் திட்டமிட்ட வலதுசாரி அரசியல் நாடகம் என்பதை விடுதலை சுட்டிக்காட்ட சுட்டிக்காட்டின